நாராயணம் நாராயணம். ஆஹா, பத்மாசுரனை பார்த்தேன், வரமாக சொன்னேன்.
சொல்லிட்டீங்க.
நேராக சென்றான், கைலாயம் சென்றான், தவம் இருந்தான்.
ஆ
என் தாத்தா வந்தார்.
ஆஹா
நான் சொன்ன மாதிரி கேட்ட வரதை கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டாரு.
வரம் கொடுத்துட்டு போக வேண்டிய கைலாயத்திற்கு மீண்டும் அழைத்தான், போய் மாட்டிக்கிட்டார்.
ஆ சரிதான்.
யார் தலைமீது வழக்கத்தை வைத்தாலும் பற்றி என் சாபத்தை வரம் கேட்டார், கொடுத்தார்.
வரத்தை கேட்டாரு.
என் தாத்தாவே பரிசோதிக்க ஆரம்பித்து விட்டார்.
ம். ஆஹா.
இப்ப என்ன பண்றாரு தாத்தா?
எங்க இருக்கிறார்?
அந்த பத்மாசுரனுக்கு பயந்து புத்துப்பட்டி எல்லையிலே ஐவேலம் காட்டிற்குள்ளே புகுந்து ஐவேலம் காய்க்குள்ளே லிங்கமணியமாக ஐக்கியமாகிவிட்டார்.
பயந்து இல்லையில. ஓஹோ,
அதனால இப்ப என்ன பண்ணணும்?
என்ன செய்ய போறீங்க?
இந்த சந்தோஷமான செய்தியை அவன் தாத்தா போய் ஒரு கொட்டை கொண்டு உட்கார்ந்து சந்தோஷம் இல்லையா?
இது சந்தோஷமா? ஏங்க, கடவுள் சாதாரண மனுஷனுக்கு பயந்து போயிட்டாரு, அது ஒரு சந்தோஷமா உங்களுக்கு?
தாத்தா போய் அதிர்ச்சியா?
அதிர்ச்சி இல்லையா? அதிர்ச்சி இல்லையா? ஆ ஆ
இந்த அதிர்வான செய்தியை எங்க பாட்டி உமா மகேஸ்வரி அவங்க இடம் சொல்லுவாங்க.
போய் சொல்லுங்க.
இப்ப கைலாயம் புறப்படுகின்றேன், வருகிறேன். நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சுவாமி சென்றார், இன்னும் காணவில்லை. என்ன ஆயிற்று, ஏதாயிற்று? அமர்ந்திருந்து பார்க்கலாம்.
ஓ நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஆஹா, கைலாயம் வந்துவிட்டேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி, பார்வதி மகாதேவா மகாதேவா மகாதேவா. ஓம் நமச்சிவாயம். ஆஹா பாட்டி, ஆஹா என்ன அழகு, என்ன அழகு!
நாரதா!
உலக மகாசக்தி, உலகத்தை படைத்தவர்கள் ஓம் என்ற லிங்கத்திலே கடலிலே உயிர்த்தவர்கள். அப்ப உலகத்தை ரட்சித்து காத்திருக்கின்ற உலகத்திற்கெல்லாம் தாயாகி என் பாட்டி.
ஆமா
சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
ஆமா.
ஆமா, தாத்தாயை காணவில்லை.
தாத்தாவா? பணமாவது அழைக்கிறேன். பத்மாசுரனுக்கு வரம் கொடுக்க சென்றிருக்கின்றார்.
ஓஹோ, வரம் கொடுக்க சென்றிருக்கின்றா?
ஆமா.
திரும்ப வருவாரா?
நாரதா, ஏன் அப்படி கேட்கிற?
இல்ல வருவாரான்னு கேட்கிறேன்.
பாய முடுடா, அபசகுணமா பேசுற?
ஏன் பாட்டி இது அவசரமா?
ஆமா,
வரம் கொடுக்க தாத்தா சென்றார் அரக்கனுக்கு. அந்த அரக்கன் வந்துட்டாரா, எப்ப வருவாருன்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக வருவார்.
சத்தியமா வர மாட்டாரு.
நாரதா, சின்னவர் இருக்கின்றாய்.
உண்மைதான் பாட்டி.
நாரதா, சின்ன ஆயிற்று.
பாட்டி கவலை வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள். அந்த மன்னகவனுக்கு வரம் கொடுத்த தாத்தா கேட்ட வரத்தை கொடுத்தார்.
ஆமா, கொடுத்து விட்டார்.
அவன் கேட்ட வரத்தை முக்கியமான வரம், யார் தலை மீது வழக்கத்தை வைத்தாலும் பற்றி என்று அந்த வரம் கேட்டார்.
அதுக்கு சுவாமி என்ன உரைத்தார்?
அப்படியே தாத்தா கொடுத்துட்டார்.
கொடுத்து விட்டார்.
அந்த வரத்தை பரிசோதிக்க வேண்டும் என்று தாத்தா தலை மீது கை வைக்க புறப்பட்டு விட்டார்.
ஆண்டவா, சுவாமி, சுவாமி.
தாத்தா பயந்து ஓடுகின்றார், ஓடுகின்றார், ஓடுகின்றார். அரக்கனுக்கு பயந்து புத்துப்பட்டி எல்லையிலே ஐவேலம் காட்டிலே புகுந்து அந்த ஐவேலம் காயில் லிங்கமணியமா உட்கார்ந்துட்டார்.
நாரதா, என் சுவாமி நான் காப்பாற்ற வேண்டும்.
தாத்தா எப்படி எப்படி காப்பாற்ற முடியும்?
அதற்கு என்னதான் வழி இருக்கின்றது?
என் பாட்டி தாலி அறுபடாமல் இருக்கிற ஒரே வழி அண்ணன் தான் உங்க அண்ணன்.
என்ன வழி? ஆமா, எனது அண்ணன் இருக்கின்றார், வைகுந்த வாசல் இருக்கின்றார், ஸ்ரீமன் நாராயணன் இருக்கின்றார்.
உண்மைதான். தங்கச்சிக்கு ஆபத்துன்னு சொன்னா போதும், உடனே ஓடி வருவார், ஆபத்தை நிற்குவார்.
போதும், எங்க அண்ணன் வந்துருவாரு.
இப்போ என் தாத்தா நாராயணை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆகட்டும்.
அண்ணா கோவிந்தா, அண்ணா நாராயண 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 கோவிந்தா
நாராயண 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 கோவிந்தா
நாராயண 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 கோவிந்தா.
நாராயண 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 கோவிந்தா.
ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயண.
ஆஹா பாட்டி பட்டிக்கிட்டார்.
தங்கா கண் திறந்து பார்,
அண்ணா கோவிந்தா நாராயணா பாத்திர வாசா பகவதீனா கமல கண்ணா அண்ணா அந்த பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனி
கவலை வேண்டாம்.
பாக்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே.
பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனி காக்க வேண்டும் எங்களையும்,
காக்க வேண்டும் எங்களையும்
காக்க வேண்டும் எங்களையும் ஆதரித்து.
பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே.
தங்கா தங்கை உமா பார்வதி கவலை வேண்டாமே.
அண்ணா
தங்கை உமா பார்வதியே கலங்க வேண்டாமே.
தங்கை உமா பார்வதி கலங்க வேண்டாமே. தலைகள் நானும் இருக்கும் பொழுது,
இருக்கும் போது
தலைகள் நானும் இருக்கும் பொழுது கவலை வேண்டாமே.
தங்கை உமா பார்வதியே கலங்க வேண்டாமே.
அண்ணா கோவிந்தா நாராயணா, நீங்கள் தானே என்னை காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
தங்கா அண்ணன் நான் இருக்கின்றேன், கவலை வேண்டாம்.
பாட்டி அதான் தாத்தா சிரித்தாரு. அப்புறம் என்ன, உடனே எங்க தாத்தா போய் காப்பாத்திடுவாரு.
தங்கா ஏன் அழைக்கின்றாய்?
அண்ணா
எதற்காக அழைக்கின்றாய்?
அண்ணா என்று தெரியுமா?
விளக்கமா சொல்லு.
படகாவது அழைக்கிறேன். பத்மா துணுக்கு வரம் கொடுக்க சென்றார். யார் தெரியுமா?
யார்?
சுவாமி உனது மைத்துனர்.
அப்படியா?
ஆமா. என்ன வரை கேட்டா தெரியுமா?
என்ன வரம்?
யார் தலைமையை கையை வைத்தாலும் சரி அப்ப பற்றி என்று வரத்தை வாங்கிவிட்டார் அண்ணா. உனது சுவாமி கொடுத்து விட்டார்.
அப்படியா? கொடுத்து விட்டாரா?
பறிப்பதற்கு வேண்டும் என்று என் சுவாமி தலைமீது கை வைக்க ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றார்கள்.
ஐயோ
நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா,
தங்கா, என்னால் முடியாது.
அப்படி சொல்லுங்க.
அங்க நான் சென்றால் என்னையும் அழித்து விடுவார். என்னால் முடியாது.
நியாயமான தாத்தா தாத்தா தான்.
நீங்கள் அப்படி சொல்றீங்க
அது ஏன் பாட்டி
ஆமா அம்மா.
கோவிந்தா?
வரம் கொடுத்தவரே போய் உள்ள உட்காட்டாரு கோட்டைக்குள்ள. இவரு போய் உட்காருவாரு.
அண்ணா அண்ணன் என்று இருந்து
அண்ணா உனையன்றி வேறு ஆதரிப்பாரில்லை அண்ணா.
அண்ணன் என்று இருந்து என்ன தன்னை
வேகம் தன்னை
வேகம் தன்னை
அண்ணாவுடைய ஆதரிப்பார் இல்லை அண்ணா.
ஆதி மூலனி உனக்கு தெரியாததோ உலகில் உண்டோ?
சிந்திக்கும் ஆதி மூலனே பெரியாரது உலகில் உண்டோ?
ஆதி மூலனி உனக்கு தெரியாததோ உலகில் உண்டோ? வேகம் தன்னை,
வேகம் தன்னை
வேகம் தன்னை நீ மாயராஜி.
அண்ணாவுடைய
அண்ணா கோவிந்தா,
ஆதரிப்பார் இல்லை அண்ணா.
காப்பாற்ற வேண்டும் அண்ணா. அண்ணா,
பாட்டி, எங்க தாத்தா நினைக்கிறாருன்னா உன் தாலி இருந்தாலும் பரவாயில்ல, லட்சுமி தாலி இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாரு.
தங்கா, என்னால் முடியாது தங்கா,
எங்க அண்ணன் சொல்ற அளவுக்கு இந்த வார்த்தை நீ சொல்றியா?
அவன் வாங்கின வரம் அப்படி வரான். அரக்க என்ன வரம் கேட்கறாங்க, கொடுக்கலாமா கொடுக்க யோசனை பண்ணி செஞ்சிருக்கணும். அவங்க வீட்டுக்காரர் என்ன வரங்களும் அப்படியே கொடுத்துடுறாரு. இப்ப அவர் போய் கொட்டைக்குள்ள பூந்துட்டாரு. இப்ப தாத்தாவும் எங்க போடுவாரு?
அண்ணா, நீங்க தானே காப்பாற்றும் நாரதா.
தாத்தா நீ போன சத்தியமா தமிழுக்கு வைப்பான்.
நான் போக மாட்டேன்,
நீ தாத்தா புஷ் போ,
வாழ என்ன வார்த்தை பேசுற?
அவரு எழுந்து போக போறாரு.
எங்க அண்ணனா, எங்க அண்ணனை ஒரு பையன் அழிக்க முடியுமா? அழிக்கவே முடியாது
நீ இப்ப எல்லாம் சொல்லி அனுப்புறான்னு பாக்குற, சத்தியமா தாத்தா போக மாட்டாரு. தாத்தா நீ போங்க.
நான் போக மாட்டேன் தங்கா.
அண்ணா.
நான் போன என்னை அழித்து விடுவான், என்னால் முடியாது.
என்னதான் வழி இருக்கின்றது, என் தாலியை காப்பாற்ற வேண்டும். எங்க அண்ணி தாலியா இருந்தாலும் பரவாயில்லண்ணா, என் தாலி காப்பாத்துங்கண்ணா.
ஐயோ
இது தெரிஞ்சுங்க. அப்ப நீ செத்தாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் வேணும்னு உங்க தங்கச்சி கேக்குறாங்க.
ஏன் தெரியுமா? உன் கூட பிறந்த தங்கச்சி அவன் கோட்டையில உட்காந்தாதுன்னு வச்சுக்க, உன் கோட்டையே குட்டி சேர் ஆயிடும்.
மண்ணவாரி விட்டு போயான். அப்புறம் என்ன, ஏன்னா மண்ணவாரி விட்டாதான் குடிச்சோரா போகும். நான் பண்ணக்கூடாது. ஏன்னா பொம்பளை தான், ஏன்னா சொன்ன உடனே பொம்பளை தான் சிரிக்கிறாங்க பாரு, மண்ணவாரி விட்டாங்க குடிச்சோரா போகும். அதுதான் தவறு. அனைத்து பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது, உன் உடன் பிறந்த அண்ணனும் தம்பியும் உனக்கு உதவி செய்யாவிட்டாலும் சரி, அவசரப்பட்டு சாபத்தையும் மண்ணை வாரி விடக்கூடாது. இதுக்கெல்லாம் மூல காரணம் எங்க பாட்டி தான். சொல்லிச்சு பாரு, அண்ணா நீ என்னை காப்பாற்றணும், என் தாலியை காப்பாற்றணும், என் வீட்டுக்கார காப்பாற்றணும், இல்லைன்னா நீ குடிச்சவரா போடுவ. இந்த அன்று என் பாட்டி சொன்ன வார்த்தை இன்று பூலோகத்தில் உன்னுடைய அம்சமான ஒவ்வொரு பெண்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை. அதாவது பெண்கள் நீங்க பேசுறீங்க, தானா பேசுற. சக்தியின் அம்சம் படைத்தவர்கள் நீங்கள், சிவனின் அம்சம் படைத்தவர்கள் ஆண்கள். சக்தியிலேயே சிவன் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை, ஆண் இல்லையே பெண் இல்லை, பெண் இல்லையே ஆண் இல்லை. இந்த ஆணும் பெண்ணும் ஈஸ்வரும் சக்தி தான். அப்படிப்பட்ட ஈஸ்வரை மதியாதவன் தான் எங்க பாட்டி. வீட்டுக்கார மதிக்க மாட்டாங்க. நீ பேர் நான் பெரிய ஆளா? அப்ப போய் இடமாக கோபத்துக்கு போறது, இடபாகத்தை கொடுக்கறது, அதுக்குதான் எங்களுக்கு பிடாரினே பேர், அடங்கா பிடாரி.
பிடாரி அம்மன் பேர் உண்டு. ஏன்? கணவனை மதியாதவர்கள், அடங்காத பிடாரி, அதுதான் அவளுக்கு பிடாரி அம்மன் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது சில பேர் குழந்தையா இருக்கும். அப்படி கணவனை மதியாத பெண்களுக்கு ஒரு சாபக்கேடு, ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று விதி. அது ஈசன் கொடுத்த விதி. ஒரு பெண்ணாகப்பட்டவள் கணவன் கல்லானாலும் கொல்லானாலும் குடிகாரனோ கூட்டிக்காரனோ கொலைகாரனோ எவனாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஆணவனுக்கு ஒரு பெண் மனமுடுத்து விட்டால் அவனோடு இன்ப சுகத்தை அனுபவித்து மண்ணுக்குள் போக வேண்டியது அவனுடைய கடமை. அப்படி கணவனை எதிர்த்து, கணவனை அவமதித்து, கணவனை மதியாதவள் வாழ தகுதியற்றவள். அதற்குத்தான் ஈசன் கொடுத்த வரம் சக்தி. நீ ஆணுக்கு நீ அடிபணிந்து இருக்கணும். நீ அவசரப்பட்டு பேசுற வார்த்தைகள் தான் பெண்கள் துன்பத்தை அனுபவிக்கிற. எங்க பாட்டி கொடுத்த சாபம் தான் நீங்க பூர்வத்துல கஷ்டப்பட்டிருக்கீங்க. மாரியாத்தா சும்மா இல்ல, கணவனை மதியாதவள். அதனால இன்னைக்கும் சில குடும்பத்துல வீட்டுக்கார மதிக்க மாட்டாங்க. ஒண்ணு இல்ல, சுருக்கமா சொல்றேன். ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்காரன் போறான், இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு போறான். போயிட்டு வரும்போது ஒரு இரும்பு சக்கரம் வாங்கும்போது கீழே ஊத்துட்டோம், குடிச்சிட்டு ஊத்துட்டோம். அந்த செய்தி மனைவிக்கு வரும். மனைவி என்ன சொல்லுவாங்க, தெரியும் இந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான், எங்கன்னா தலைக்கு மேல குடிச்சிருப்பான், ஊத்து வாரி இருப்பான், அவன் புத்தி அப்படிதானே அப்படின்னு தான் பொண்டாட்டி சொல்லுவான். ஆனால் பெத்தவ சொல்ல மாட்டான், ஐயோ என் பிள்ளை போயிட்டானா, என் பிள்ளைக்கு என்னாச்சு? பெற்ற கடமை. பெற்றவள் தாய்க்குத்தான் தெரியும் பிள்ளையின் அருமை. ஆனால் மனைவிக்கு அந்த வார்த்தை சொல்லித்தான் கணவனை மேல் விழுந்து அழுவார். ஏன்னா கணவன் நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறவன், இருக்கும் மாங்கல்யம் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். இந்த மண்ணுக்குள்ளே சுமங்கலியா நான் ஒவ்வொரு பெண்ணும் கோயிலுக்கு போகும்போது, அம்மா ஈசா ஐனாரப்பா, என் கணவனுக்கு முன்னாடி நான் தீர்க்க சுமங்கலியா சாகணும், அதான் வேண்டிக்குவான். அதுதான் இப்படிதான் வேண்டிக்கணும். தீர்க்க சுமங்கலியாகத்தான் போய் இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஒரு கணவன் இறந்து விட்டால் விதவை என்ற பெயரோடு நீ வாழலாம். ஆனா உனக்கு துணையா புல்லா இருப்பான். ஆனால் மனைவி இறந்து கணவன் இருந்தால் அவனுக்கு அனாதை என்றுதான் பெயர். ஆடவனுக்கு மரியாதை கிடையாது. ஒரு ஆடவனுக்கு மரியாதைன்னு ஒண்ணு வரணும்னா மனைவி அவனோடு வாழ வேண்டும். கடைசி வரை இன்பத்தையும் துன்பத்தை வயசான காலம் வரை தன் கணவனை ஆதரித்து பிடிப்பவள் பெண். அந்த பெண் அது இருக்கணும், ஆடவன் வாழணும். ஆடவன் செத்து போனாலும் பரவாயில்லை. ஆனால் மனைவி இருந்து போய் ஆடவன் இருந்தால் அவன் அனாதை என்றுதான் பெயர். எந்த மருமகளும் மாமனார் காப்பாற்ற மாட்டான். காலத்தின் விதி அது. அதுதான் எங்க பாட்டி அவசரப்பட்டு சாபத்தை கொடுக்குறாங்க, நீ குடிசைவரா போடுவோம்னா அதை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன் தெரியுமா? அவசரப்பட்டு உன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் நீ கொடுக்கின்ற சாபம் அவனை மட்டும் தாங்காது. அவனுக்கு பிறக்கின்ற பிள்ளை, அவனுக்கு பிறகு 7 தலைமுறைக்குள்ளே எங்க பாட்டி சொன்ன மாதிரி குட்டிசேவரா போடுவோம்.
ஒரு குடும்பம் பெரிய கோடீஸ்வரா இருப்பாங்க இந்த கிராமத்துல. இந்த விளக்கற்ற நாதி இல்லாமல் அந்த குடும்பம் குடிசைவரா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தின் தண்டனை இல்ல. அந்த குடும்பத்தில் பிறந்த ஏதோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் கொடுத்த சாபம் இன்று நிறைவேறிவிட்டது. முப்பாட்டில் கொடுத்த சாபம் பேரனை தாங்குகின்றது. அதான் அவசரப்பட்டு எந்த பெண்களும் உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சாபத்தை கொடுக்காதீங்க. அதே போல ஆணாகட்டும், நீங்களும் அக்கா தங்கச்சிக்கு கடைசி வரை செய்ய வேண்டிய கடமையை நீ கண்டிப்பா செய்யணும். ஏன்னா முளையுள்ளவள் தாய், முளை இல்லாதவன் தாய் மாமன். எந்த உறவுக்கும் தாய் என்ற பட்டம் கிடையாது. அண்ணன் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், மாமன் ஆகட்டும், மச்சான் ஆகட்டும், அந்த ரீதி அந்த உறவு தான். ஆனால் அந்த பெண்ணோடு பிறந்த ஆடவனுக்கு மட்டும்தான் தாய் மாமன். தாய்க்கு பிறகு அந்த தாய் மாமன் தான் அவனுக்கு எல்லா பலமே, ஒரு ஆடவனுக்கும் ஒரு பெண்ணுக்கும். இப்படிப்பட்ட பெண்ணாகப்பட்டவளுக்கு உடன்பட்ட அண்ணன் தம்பி என்ன பண்ணுங்க, வசதிக்கு குறைவா இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அப்படி ஏதாவது உதவி செய்தால்தான் நீ நல்லா இருப்பனா, நீ நல்லா இருப்படா தம்பி வாயார வாழ்த்தினால் அது கண்டிப்பாக தர்மத்தை தான் சேரும். அதான் உண்மை. அதெல்லாம் எங்க பாட்டி சொல்றாங்க, அவசரப்பட்டு சாபத்தை கொடுக்குறாங்க எங்க தாத்தாவுக்கு. அந்த சாபம் யாரை சாரும்? உங்களை போன்ற அண்ணன் தம்பி தான் சாரும். அவசரப்பட்டு பெண்ணும் சாபத்தை கொடுக்க கூடாது, அவசரப்பட்டு ஆணும் அக்கா தங்கச்சிக்கு உதவாமல் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக பிறந்து வளர்ந்து கோடீஸ்வரர் வீட்டுக்கு போய் மருமகளா போய் செத்து போனான்னா கோடீஸ்வரருடைய பட்டு புடவை போட்டு எரிக்கவும் மாட்டாங்க, புதைக்கவும் மாட்டாங்க. அந்த பெண்ணோடு பிறந்த ஏழை 300 ரூபாய் வாயசனை கொண்டு போய் தான் மாறு விகிதம் போட்டு அந்த ஜென்மம் இந்த மண்ணுக்குள்ள போகும். அதுதான் பிறந்தவனுடைய அண்ணன் தம்பியோட பாசம். அப்படிப்பட்ட அண்ணனை அவதூறா எங்க பாட்டி பேசுறாங்க. காரணம் இந்த மாங்கல்ய பாக்கியத்தினுடைய அருமை. பாட்டி, நீங்க கொடுத்த இன்னைக்கு சாபம் தான் நிறைய பெண்கள் எல்லாரும் சாபம் கொடுக்குறாங்க.
நாரதா,
மண்ணால போடுறாங்க சொல்லாதீங்க பாட்டி தாத்தா. இருந்தாலும் ஒரு பாசத்தோடு கேட்கிறாங்க. ஏன்னா எந்த குறையா இருந்தாலும் சரி, உடன் பிறந்த அண்ணன் தம்பி தீர்த்து வைப்பான் தான் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போவான், போய் கேட்பாங்க. அண்ணனும் தம்பி கண்டிப்பா உதவி செய்வாங்க. அந்த உதவி நீங்க செய்தே ஆக வேண்டும் தாத்தா.
நான் செய்கின்றேன்.
ஒண்ணு ஏன் தெரியுமா? அந்த அரக்கன் அந்த பத்மாசுரன் தானென்று அவனோடு வரம் வாங்கிவிட்டான். நீங்களும் இப்படியே சென்றால் கண்டிப்பா உங்களுக்கு ஆபத்து வரும்.
வேற எப்படி செல்ல?
உங்கள் தலை மீதும் கை வைக்க ஓடி வருவான். நீங்க பயந்தான் ஓடி வரணும். இந்த உருவத்தை நீங்கள் மாற்றி போக வேண்டும். அரக்கன் இரண்டுக்கு மதி மயங்கியவன். ஒன்று மது, மற்றொன்று மாது. மது அவன் அறிந்து கொண்டிருக்கின்றான், அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. மாது அரக்கிய பார்த்திருக்கிறான், எவன வடிவான பெண்ணை பார்த்தது கிடையாது. அப்படி எவன மாதிரியா ஒரு பெண்ணை பார்த்து மோகத்தை ஊட்டக்கூடிய ஒரு பெண் அவனால் கொண்டால்தான் அந்த அரக்கனை சங்கரிக்க முடியும். ஆனால் தாத்தா, நீங்கள் ஆனா இருக்கிற நீங்க உங்க தங்கச்சிக்காக நீங்க பொட்டையா மாறணும்.
தங்கச்சிக்காக. ஐயோ,
நாரதா, என்ன இருக்கின்றாய்?
மறுநாள்.
தவறு, அதாவது நானும் ஒரு கேள்விக்கு சொன்னேன், திருநங்கைகளை அவர் தவறாக சொல்லக்கூடாது. ஆண் பெண் அந்த இரண்டு உருவலாமல் ஆண்டவன் பிறப்பால் பிறப்பதுதான் திருநங்கை என்ற அரவாணி. அப்படிப்பட்ட அந்த அரவாணியின் தோற்றமே எங்க தாத்தா தான். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த அரவாணி திருநங்கை யாரும் அவதூறாகவோ ஏன் நம்ம சத்தியமா பேசக்கூடாது. ஏன்னா அம்மா இருக்கா பாஞ்சாலி அம்மன், நம்ம எங்க வேணாலும் பேசலாம். இந்த பாஞ்சாலி அம்மன் இருக்கின்ற கஷேத்திரத்திலே ஒரு புண்ணியமான கஷேத்திரம். ஒரு கஷேத்திரத்திலே மூன்று தெய்வாம்சம் பொருந்திய ஆண்டவன் இருக்கணும் ஒரு கிராமத்துல. ஒன்று பகவான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், ஒன்று படையெடுக்கும் கர்த்தன் சிவாலயம், மற்றொன்று ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி வண்ணமகள் பாஞ்சாலி. இந்த மூன்று தேவர்கள் எந்த தேவதை கிராமத்தில் இருந்தாலும் அந்த ஒரு கிராமத்தில் செழிப்புமிகான கிராமம் எந்த சத்தியமா எந்த கிராமம் கிடையாது. இது மேடை வசனமோ இந்த கூடப்பாக்கு கிராமத்திற்கு தாமிழ அவங்க மனம் மகிழவோ பேசுகிற வசனம் கிடையாது. உண்மையிலே இந்த கிராமத்தில் பாஞ்சாலி அம்மன் ஆலயமோ சிவாலயமோ எம்பெருமான் ஆலயமோ இருந்தாலும் ஐயனாரப்பன் இருக்கிறார். புத்துப்பட்ட ஐயனாரப்பன் காவல் தெய்வம், எல்லையை காப்பாரு, கிராமத்தை காப்பாரு. ஆனால் குடும்பத்தை காத்து ஒரு பெண்ணின் உணர்வையும் மாங்கலத்தை காப்பாற்ற ஒரே சக்தி கணவன் கைப்படாமல் வாழ்ந்த பாஞ்சாலி பத்தினுடைய சக்தி. ஈசன் கரம் சக்தி மீது படும், பகவான் கரம் லட்சுமி படும். ஆனால் பஞ்சபாண்டவர் தர்மர் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் ஐவர் கரமும் படாமல் வாழ்ந்தவன் தான் பாஞ்சாலி. வாழ முடியுமா? கணவன் கரம் படாமல் எந்த ஒரு பெண்ணும் வாழ முடியுமா? வாழ முடியாது. கணவன் கரம் படாமல் வாழ்ந்த ஒரே பத்தினி தெய்வம் பாஞ்சாலி. ஒருவரை யாருமே கிடையாது. அந்த பாஞ்சாலி அம்சம் யாருடைய அம்சம்? என் பாட்டி அம்சம். ஈசனோடு ஈசன் ஐந்து முகத்தை பார்த்தார்கள். இந்த ஐந்து முகமும் ஐந்து கணவராக தான் எப்படி இருக்கிற மனதால் நினைத்தார்கள். அதை நிறைவேற்ற எங்க தாத்தா ஐந்து முகத்துக்கும் பஞ்ச பாண்டவரா பிறந்தாங்க. அப்படிப்பட்ட ஆன்மீக உணர்வுள்ள சீத்திரம் இந்த கூடப்பாக்கம் அழகான கிராமம். நான் கேள்விப்பட்டோம், இந்த கிராமத்தில் அதிகமாக திருக்கூத்து தான் வைத்து பழக்கம், மேடை நாடகம் வைத்ததில்லை. அது உண்மையிலே பெருமையான விஷயம்.
என்ன
பேரை சொல்லுகிற அன்பர்கள், இப்போது பகவான் ஏற்றிருக்கின்ற அருமை தம்பி வருகிற வம்புப்பட்டை சேர்ந்த விக்கிக்காக 100 ரூபாய் அன்பு காணிக்கை. அன்பு காணிக்கை ஐயா வாழ்வே அனைத்து அனுகிரகம் பெற்று நோயற்ற வாழும் நமச்சிவாயும் நமோ நமோ. அப்படிப்பட்ட அழகான இந்த ஒரு நிகழ்வு நான் அதாவது இந்த அழகான இந்த பாஞ்சாலி அம்மன் ஆலயம் அமைந்து, ஏன்னா திருக்கூத்து தான் முறையாக பாரத்தை நடத்த முடியும். நாங்கள் நடத்துவோம், இருந்தாலும் திருக்கூத்து முறையாக நடத்தி அந்த பாரத்தினுடைய கடைசி வரை 18ஆம் முறையை முடித்து படுகளம் வரை நடத்தக்கூடிய சக்தி திருக்கூத்து கலைஞருக்கு தான் அதிகமாக நல்ல முயற்சியோடு செய்வாங்க. நான் நாடகம் ஆடுவோம், இருந்தாலும் திருக்கூத்து போல முழுமை ஆட முடியாது, எங்க தகுந்த ஆடுவோம். அப்படி திருக்கூத்து வந்து ஒரு முக்கியமான, ஏன்னா திருக்கூத்து தான் நாடகம் வந்தது, நாடகம் முதல்ல வரல, திருக்கூத்து தெருவிலே ஆடி மகிழ்ந்து அதற்கு தான் மேடை நாடகமாக உருமாறியது. அப்படிப்பட்ட திருக்கூத்து வைத்து பார்த்துதான் இந்த கூடப்பாக்க கஷேத்திரத்திலே எல்லோரும் கண்டுபிடித்தார்கள். முதல் முதலாகத்தான் இந்த ஆண்டு ஐயனாரப்பனுடைய புத்துப்பட்ட ஐயனாரப்பனுடைய அஷ்டம மகா கும்பேஸ்வரருக்காக மேடை நாடகம் வைக்கணும் சிறப்பாக செய்து சொன்னாங்க. வேற எந்த நாடகம் வைக்கலாம், இருந்தாலும் ஐயனாரப்பனுக்கு உகந்த நாடகம் ஐயனார் பிறந்து அதாவது பூரணி புஷ்கலைக்கு திருமணம் நடந்து அதிகாலையிலே அந்த மூவரோடு அருங்காட்சியோடு இந்த நாடகம் முடிவர போகிறது. அதற்கு தான் இந்த நாடகத்தை வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட மேடை நாடகங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்து இந்த கஷேத்திரத்திலே அழகு பார்க்கின்ற இந்த விழாவை செய்கின்ற தலைவர் தர்மகர்த்தா நாட்டாண்மை அன்பு இளைஞர் பெருமக்கள் அன்பே ஓன சக்தியின் அம்சம் படைத்த அனைத்து தாய் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கிராமம் வாழ்க வளர்க. நமச்சிவாய் நமோ நாராயணா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பாட்டி அப்படிப்பட்ட என் தாத்தாவை நான் ஒரு சந்தோஷமா ஒரு குற்றம் சொல்லிட்டேன்.
தாத்தா
அதனால எல்லாம் ஒரு சிரிச்சாங்க. அது உண்மையிலே தவறு இல்லை. அந்த பாஞ்சாலி ஆலயத்திலே அரவான் கடவுளை கொடுக்க ஒரு ஆடவனுக்கு என்ன ஆசை கேட்டாங்க, எனக்கு மணமகன் அரவான் கேட்டான். அரவானுக்கு மனைவியாக எந்த ஒரு பொண்ணு அன்னையை கட்டிட்டு அன்னையே தாலியா இருப்பான் முடியாது. அரவான் அன்றே கட்டி அன்றே படுகாலத்துல வந்து அரவானுடைய சாபம், அந்த அரவானுடைய கடவுளை கொடுக்கணும்.
ஆமா,
அதனாலதான் அந்த அரவானுக்கு மனைவியாக என் தாத்தா ஆணாக பெண்ணாக மாறி திருநங்கையாக அரவானை மணம் முடித்தார். அப்ப அரவான் ஒரு பாரதம் முடிவு பெற முக்கிய காரணம் அரவாணி. முதல்ல புரிஞ்சுக்கணும். பாரதத்துக்கு களவழி கொடுத்தால்தான் வெற்றி பாண்டவர் பக்கம் என்று உரைத்ததால் தான் அரவான் கடவுளை கொடுக்க வேண்டும் என்று ஆணாக இருந்த என் தாத்தா பெண்ணாக மாறி திருநங்கையாக இருந்துதான் அந்த கடவுளை கொடுக்க அன்று மனம் முடித்து அன்றைய தாலி அறுத்து அன்றைய கணவனை கண்ணார கண்ட ஐயோ எனக்கு தாலியிட்டு என் மணாளனே என்னை விட்டு நீ போயிட்டியே ஐயா என்று அழுகின்றாள். அதுதான் கூத்தாண்டவர் சொல்லக்கூடிய அரவான். அப்படி ஒரு திருநங்கைகள் என் தாத்தாவுடைய அம்சம். அப்படிப்பட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அதே ஒரு தாத்தா இப்போது அந்த அரக்கன் மனமகிழ்ந்து ஈஸ்வரை காப்பாற்ற இந்த ரூபத்தை விட்டு அழகிய உருவமாக ஜெகன்மோகினி உருகொண்டுதான் செல்ல வேண்டும்.
நான் வருகின்றேன் தங்கா,
அரக்கனை சங்கரிக்க வேண்டும்.
அண்ணா
கவலை வேண்டாம்.
தேவரை காப்பாற்ற, தேவருக்கு அமிர்தம் கொடுக்க, அரக்கன் அழிக்க தேவாமிர்தம் கடைந்து அந்த அமிர்தத்தை தேவருக்கு பங்கிட்டு கொடுத்து அரக்கனை ஏமாற்ற அன்றிருத்தது ஜெகன்மோகினி அவதாரம். ஜெகமென்றால் உலகம், மோகனம் என்றால் அழகு. இந்த உலகத்திலே எந்த ஒரு பெண்ணுக்கும் இருக்க முடியாத அழகுதான் இந்த ஜெகன்மோகினி அவதாரம்.
அழகு.
அப்படிப்பட்ட உங்கள் தங்கைக்காக பத்மாசுரன் அழிப்பதற்காக மீண்டும் ஜெகன்மோகினியாக வருகிற தாத்தா.
நான் வருகின்றேன்.
அது அடியன் ஏன் தெரியுமா? அந்த வரமாக சொன்னவனே நான் தான். அவனை எப்படி அம்மா பாட்டி அவனை அழிக்க வேண்டிய தேவனை அழித்தான் தான் என்னையும் அழித்தான்.
நானா நீயா?
அவனை அழிக்க வேண்டும் எண்ணித்தான் நான் இந்த காரியம் ஈடுபட்டு வரமாக சொன்னேன். அந்த வரம் தாத்தாவை பரிசோதிக்க நினைச்சு பார்க்கல.
அப்படியா?
படுவாரியான் அதம் செய்து கொண்டிருக்கின்றான்.
இருக்கவே கூடாது.
அதுதான் புறப்படுங்கள், ஜெகன்மோகினியா வாருங்கள், புறப்படுங்கள்.
வருகிறேன்.
நாராயண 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 கோவிந்தா.
தங்கா, தங்கா, நான் வருகின்றேன் ஜெகன்மோகினி.